வணக்கம். யாருக்கு தோல் வியாதி வரும் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு சிலருங்களாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதாவது என்ன அப்படின்னா, தோலில் அடிக்கடி அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும், தோலில் சிகிச்சை ஏதாவது எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, புண்ணு வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தோலில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. யாருக்கு இந்த மாதிரி தோலில் பிரச்சனைகள் வரும், சிகிச்சை எடுப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் புதன் இருந்தாலோ அல்லது 6ஆம் இடத்து அதிபதியோட புதன் சமசப்தமமாய் ஏதாவது ஒரு விதத்துலையாவது சம்பந்தம் ஏற்பட்டிருந்தாலோ அந்த காலகட்டங்களில் புதனுடைய திசையோ அல்லது 6ஆம் இடத்து அதிபதியுடைய திசையோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள் தோலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் சிகிச்சை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தொடர்ந்து கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், கொஞ்ச நாள் திருப்பியும் அந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன காரணம்னா, இங்கே 6ஆம் அதிபதியோட 6ஆம் இடத்தோட புதன் பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்று 6ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது புதனுடைய திசையோ நடக்குதுன்னா தோலில் சிகிச்சை எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.